வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரி மக்களவை தேர்தல் முடிவு ஜூன் 4ஆம் தேதி வெளியாக உள்ள நிலையில் வாக்கு எண்ணும் மையங்களில் தொடங்கப்பட்டுள்ள பணிகளை தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். புதுச்சேரி மக்களவை தேர்தலில் 23 தொகுதிகளில் பதிவான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் புதுச்சேரி மகளிர் பொறியியல் கல்லூரி மற்றும் மோதிலால் நேரு அரசு பாலிடெக்னிக் கல்லூரி, புதுச்சேரி லாஸ்பேட்டை ஆகிய குறிப்பிட்ட வாக்கு எண்ணும் மையங்களில் பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டுள்ளன. ஜூன் 4 அன்று முடிவுகள் வெளியாக உள்ள நிலையில் வாக்கு எண்ணும் அறைகளில் விரிவான ஏற்பாடுகள் தொடங்கப்பட்டு செய்யப்பட்டுள்ளன. 2 வாக்கு எண்ணும் மையங்களிலும் 8 வாக்கு எண்ணும் அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. இயந்திரங்களின் நகர்வுகளை காட்சிப்படுத்த தொலைக்காட்சி பெட்டி மற்றும் வாக்கு எண்ணும் பணிகளை பதிவு செய்ய வீடியோ பதிவு குழு ஆகிய அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணும் மையத்தில் 3 அடுக்கு பாதுகாப்பு அமைக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணும் மையம் முழுவதும் 120 கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இதுபோன்று பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனை மாநில தேர்தல் அதிகாரி ஜவஹர், மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆகியோர் இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். புத்த பூர்ணிமாவை முன்னிட்டு வரும் 23ஆம் தேதி புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையின் புறநோயாளிகள் பிரிவு இயங்காது என நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. புதுச்சேரி ஜிப்மர் இயக்குநர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் மத்திய அரசு விடுமுறை தினமாக வரும் 23ஆம் தேதி புத்த பூர்ணிமாவை அறிவித்துள்ளது. எனவே புதுச்சேரி ஜிப்மரின் வெளிப்புற நோயாளிகள் பிரிவு நாளை இயங்காது. அன்று நோயாளிகள் வருவதை தவிர்க்க வேண்டும். ஆனாலும் அவசர பிரிவு சேவைகள் அனைத்தும் வழக்கம் போல இயங்கும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தவறான யூகங்களை பொய்யாக்கி பாஜக வெற்றி பெறும் என்றும் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்பார் என அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தல் மேலாண்மை குழு கூட்டம் தனியார் ஓட்டலில் நடைபெற்றது. பாஜக மாநில தலைவர் செல்வ கணபதி MP தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அமைச்சர் சாய் சரவணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம் அனைத்து தவறான யூகங்களையும் தவிடு பொடியாக்கி வெற்றி பெறுவது உறுதி என்றும் வரும் ஜூன் 4ஆம் தேதி நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்பார் என்றார்.
விழுப்புரம் GRB தெருவில் வசித்து வந்தவர் ராஜா. இவருக்கு அஞ்சு என்கின்ற மனைவியும் 2 ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளையும் உள்ளனர். இந்நிலையில் ராஜா தனது மூத்த மகனுடன் விழுப்புரம் அருகே உள்ள ஒரு டாஸ்மாக் கடையில் இயங்கும் கேன்டீனில் தினசரி சம்பளத்திற்காக வேலை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த மாதம் 10ஆம் தேதி வழக்கம் போல இரவு வேலை முடித்துவிட்டு ராஜா தான் வேலை செய்யும் கேன்டீனிலே படுத்து உறங்கியுள்ளார். அங்கு இரவு ரோந்து பணியில் ஈடுபட்ட தாலுகா போலீசார் காலை 7:30 மணியளவில் டாஸ்மாக் கேன்டீனில் படுத்து உறங்கிய ராஜாவை சந்தேகத்தின் பேரில் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். மேற்கொண்ட விசாரணை என்கின்ற பெயரில் ராஜாவை காவல்துறை அதிகாரிகள் சரமாரியாக தாக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது.
மேலும் ராஜா 10 மது பாட்டில்களை வைத்துக்கொண்டு இரவு நேரங்களில் வியாபாரம் செய்ததாக ஒரு வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் அவரை சொந்த ஜாமீனில் விடுவித்துள்ளனர் விழுப்புரம் தாலுகா போலீசார். இதனையடுத்து காலை 10:30 மணியளவில் வீட்டிற்கு வந்த ராஜா தன் மனைவியிடம் தண்ணீர் கேட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து தன்னை போலீசார் பூட்ஸ் கால்களால் தாக்கியதாகவும் அதனால் நெஞ்சு பகுதியில் அதிகமாக வலி இருப்பதாகவும் மனைவி அஞ்சுவிடம் கூறி அவருடைய வீட்டிலேயே கீழே விழுந்துள்ளார். இதனையடுத்து உடனடியாக ராஜாவை அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். குடும்ப உறுப்பினர்கள் மருத்துவமனையில் ராஜா அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். அதன் பிறகு மேற்கு காவல் நிலையத்தில் ராஜாவின் மனைவி அஞ்சுவை அழைத்து சென்ற காவலர்கள் உங்கள் கணவர் வீட்டிலே இறந்துவிட்டதாக ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை பெற்றதாகவும் அதன் பின்னர் அவசர அவசரமாக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ராஜாவின் பிரேதத்தை எடுத்து சென்று ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே பிரேத பரிசோதனை செய்ததாகவும் குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டது. மேலும் இதுவெல்லாம் போலீசாரின் தூண்டுதலின் பேரில் நடைபெற்றதாக சந்தேகமடைந்த ராஜாவின் மனைவி நீதிமன்றத்தை நாட முடிவு செய்திருந்தார். இதை அறிந்து கொண்ட போலீசார் ராஜாவின் உடலை எரிக்க வேண்டும் என்று மிரட்டியதாகவும் ராஜாவின் மனைவி அஞ்சு உறவினர்கள் ஒப்புதலோடு விழுப்புரம் KK road பகுதியில் அமைந்துள்ள இடுகாட்டில் ராஜாவின் உடலை புதைத்துள்ளார். பின்னர் மதுரையில் இயங்கி வரும் மக்கள் கண்காணிப்பகத்தை நாடிய ராஜாவின் மனைவி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருந்தார். அதில் தன் கணவர் சாவில் சந்தேகம் இருப்பதாகவும் காவல் நிலையத்தில் வைத்து தன் கணவரை தாக்கியதால் தான் அவர் உயிரிழந்தார் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவை விசாரித்த நீதிபதி ராஜாவின் உடலை 8 நாட்களுக்குள் மறு பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும், அதுவும் திருச்சி, மதுரை, நெல்லையில் உள்ள மருத்துவர்கள் கொண்டு பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்றும் இறந்து 40 நாட்கள் ஆன நிலையில் உள்ள ராஜாவின் உடலை முழுவதுமாக ஸ்கேன் செய்ய வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து இன்று காலை 6:30 மணியளவில் ராஜாவின் உடலானது மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் முன்னிலையில் பிரேத பரிசோதனை தற்பொழுது நடைபெற்று வருகின்றது. ராஜா அவர்களின் மறு உடற்கூராய்வு பரிசோதனை ஆனது விழுப்புரம் KK road பகுதியில் அமைந்துள்ள இடுகாட்டில் மாவட்ட ஆட்சியர் பழனி, விழுப்புரம் நீதித்துறை நடுவர் ராதிகா, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தீபக் சிவாஜ் ஆகியோர் முன்னிலையில் மதுரை மற்றும் சென்னை அரசு மருத்துவர்கள் தலைமையில் உடற்கூராய்வு தொடங்கியது.
பொது இடங்களில் குப்பைகளை கொட்டுபவர்களுக்கு இனி அபராதம் விதிக்கப்படும் என உழவர்கரை நகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உழவர்கரை நகராட்சியின் முக்கிய சாலை பகுதிகளை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் பாதுகாக்க நகராட்சியில் உள்ள முதன்மை திருமண மண்டபங்கள், வணிக வளாகங்கள் மற்றும் உணவகங்களில் இருந்து வரும் குப்பைகளை சாலையோர குப்பை தொட்டிகளில் போட வேண்டாம். அதற்கு பதிலாக மக்கும் மக்காத குப்பைகளை பிரித்து பைகளில் சேகரித்து வைக்க வேண்டும். அதன்படி தங்கள் பகுதிகளுக்கு வரும் ஸ்வச்சதா கார்ப்பரேஷன் நிறுவன ஊழியர்களிடம் நேரில் குப்பைகளை வழங்க வேண்டும்.
குப்பைகளை அகற்றுவதற்கு நகராட்சி சுகாதார பிரிவு குழு அமைக்கப்பட்டுள்ளது. ஆகவே குப்பைகளை பொது இடங்களில் கொட்டுபவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும். மீறி குப்பைகளை பொது இடங்களில் கொட்டினால் சம்பந்தப்பட்ட வணிக நிறுவனங்களுக்கு அதிகபட்ச அபராதம் விதிக்கப்படுவதுடன் உரிமமும் ரத்து செய்யப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி ரயில் நிலையத்தில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்ட போது புவனேஸ்வரில் இருந்து வந்த நபரிடம் இருந்து ஹான்ஸ், குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கஞ்சா விற்பனை அதிகரித்து வருகின்றது. குறிப்பாக ரயில் மூலம் புதுச்சேரிக்கு கஞ்சா உட்பட போதைப் பொருட்கள் கடத்தி வரப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இதனை தடுக்க காவல்துறையும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி ஆளுநர் CP Radhakrishnan கஞ்சா புழக்கத்தை தடுக்க வேண்டும் என கடந்த சில தினங்களுக்கு முன்பு போலீசாருக்கு உத்தரவிட்டிருந்தார். இதனையடுத்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் கஞ்சா மற்றும் போதைப்பொருள் புழக்கத்தை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். அந்த வகையில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு இன்ஸ்பெக்டர் தனசேகரன் தலைமையிலான போலீசார் மோப்பநாயுடன் சென்று புதுச்சேரி ரயில் நிலையத்தில் அதிரடியாக சோதனை மேற்கொண்டனர். அப்போது வெளி மாநிலங்களில் இருந்து வரும் பயணிகளின் பைகளை சோதனை செய்தனர். மேலும் புவனேஸ்வரில் இருந்து புதுச்சேரி வந்த ரயில் பயணிகளிடம் சோதனை செய்தபோது ஒரு நபர் ஹான்ஸ், குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களை மறைத்து எடுத்து வந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து போதைப் பொருட்களை பறிமுதல் செய்த போலீசார் அந்த நபரை ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசாரின் திடீர் சோதனையால் ரயில் நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி காந்தி வீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை நகராட்சி ஆணையர் கந்தசாமி தலைமையில் 50க்கும் மேற்பட்ட நகராட்சி ஊழியர்கள் அகற்றினர். புதுச்சேரி காந்தி வீதியில் சாலையை ஆக்கிரமித்துள்ள கடைகளால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக புதுச்சேரி நகராட்சிக்கு தொடர்ந்து புகார் வந்தது. இதனைத் தொடர்ந்து நகராட்சி ஆணையர் கந்தசாமி கடந்த வாரம் நேரடியாக சென்று ஆய்வு செய்து ஆக்கிரமிப்புகளை அகற்றுமாறு வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார். மேலும் நேற்று நகராட்சி ஊழியர்கள் சாலையை ஆக்கிரமித்துள்ள கடைகளுக்கு நோட்டீஸ் வழங்கி எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் நகராட்சி ஆணையர் கந்தசாமி தலைமையில் 50க்கும் மேற்பட்ட நகராட்சி ஊழியர்கள் போலீசார் பாதுகாப்புடன் காந்தி வீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை JCB இயந்திரம் மூலம் அகற்றும் பணியில் இன்று ஈடுபட்டனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு சில வியாபாரிகள் நகராட்சி ஊழியர்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பதட்டமான சூழல் நிலவியது. வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வியாபாரிகளை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அப்புறப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து ஆக்கிரமிப்பு பணிகள் அகற்றும் பணி நடைபெற்றது. அரியாங்குப்பம் மார்க்கெட்டில் நடைபாதையை ஆக்கிரமித்துள்ள கடைகளை ஆணையர் ரமேஷ் தலைமையில் ஊழியர்கள் அகற்றினர். புதுச்சேரி அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து எதிரே மார்க்கெட் உள்ளது. இங்கு வியாபாரிகள் பலர் நடைபாதையை ஆக்கிரமித்து வியாபாரம் செய்து வந்தனர். மார்க்கெட்டுக்கு செல்லும் பொதுமக்கள் நடந்து செல்ல வழியில்லாமல் அவதி அடைந்து வந்த நிலையில் இதுகுறித்து பொதுமக்கள் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்தில் புகார் தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் மார்க்கெட் பகுதியில் சாலையோரம் உள்ள ஆக்கிரமிப்புகளை ஆணையர் ரமேஷ் தலைமையில் மேலாளர், இளநிலை பொறியாளர், வருவாய் ஆய்வாளர்கள், அரியாங்குப்பம் காவல்துறையினர் மற்றும் ஊழியர்கள் துப்புரவு பணியாளர்கள் ஆகியோர் குப்பை லாரி வண்டி மற்றும் JCB இயந்திரம் மூலம் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் நடைபாதையை ஆக்கிரமித்து வியாபாரம் செய்தால் பொருட்கள் பறிமுதல் செய்யப்படுவதுடன் உரிமமும் ரத்து செய்து சீல் வைக்கப்படும் என வியாபாரிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற தேரோட்டத்தில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற காந்தி ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலின் 38ஆம் ஆண்டு மகோத்சவ விழா கடந்த 11ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ திரிபுர சுந்தரி அம்பாள் ஆகிய சுவாமிகள் தேரில் வைக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற தேரோட்டத்தில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan, அமைச்சர் லட்சுமி நாராயணன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் தேரை வடம்பிடித்து இழுத்து வழிபட்டனர்.
புதுச்சேரி திருக்கனூர் அடுத்த வம்புப்பட்டு கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் செடல் உற்சவம் கடந்த 18ஆம் தேதி ஐயனாரப்பன் கோவிலில் ஊரணி பொங்கலுடன் துவங்கியது. இதையொட்டி முத்து மாரியம்மன் கரகம் வீதி உலா, சாகை வார்த்தல் நிகழ்ச்சியை தொடர்ந்து சிவன் பார்வதி சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. திருக்கல்யாண உற்சவத்தில் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் நலன் கருதி வித்தியாசமான முறையில் பழ வகைகளுக்கு பதிலாக விவசாயிகள் மூலம் நேரடியாக கிடைக்கக்கூடிய தேங்காய், மாங்காய், எலும்புச்சம், கொய்யாக்காய், நெல்கதிர், நொங்கு, வாழைக்காய், நார்த்தங்காய், பப்பாளிக்காய், ஈச்சங்காய் உள்ளிட்டவை சீர்வரிசை தட்டில் வைக்கப்பட்டிருந்தன. தொடர்ந்து சிவன் பார்வதிக்கு பல்வேறு பூஜைகள், சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பாம்பு நடனத்துடன் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. இதில் வம்புப்பட்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மின் அலங்காரத்தில் சுவாமி வீதியுலா நடைபெற்றது. சிவன் பார்வதி திருக்கல்யாண வைபோகத்திற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
புதுச்சேரி கதிர்காமம் அருள்மிகு கதிர்வேல் சுவாமி ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சுப்பிரமணிய அவதார வைகாசி விசாகத்தை முன்னிட்டு 108 பால்குட ஊர்வலம் மற்றும் 108 சங்காபிஷேக வைபவ விழா நடைபெற்றது. இதற்காக காலை 7 மணிக்கு 108 சங்கு ஸ்தாபனம் செய்யப்பட்டது. தொடர்ந்து 108 பால்குடங்கள் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு மாடவீதி வழியாக வலம் வந்து முருகன் ஆலயத்தை வந்தடைந்தது. அங்கு 108 பால்குடத்தில் சுவாமிக்கு மகா அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து 108 சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதில் மகா தீபாராதனையும் உடன் பிரகார உற்சவம் நடைபெற்றது. தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. குழந்தை பாக்கியம் இல்லாத தாய்மார்கள் மற்றும் திருமணமாகாத கன்னி பெண்கள் உடனடியாக திருமணமாகிறது என்பது ஐதீகம். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி இளங்குமரன் மற்றும் உபயதாரர் வெள்ளாளர் வீதி கிருஷ்ணமூர்த்தி குடும்பத்தார் உள்ளிட்ட பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியில் சுப்பையா நகர் மற்றும் கென்னடி நகர், கரிமேடு ஆகிய பகுதியை தொகுதி பொறுப்பாளரும் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினருமான அண்ணன் திரு எஸ். கோபால் அவர்கள் கழிவுநீரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொண்டு சீரமைப்பு பணிகளை விரைந்து மேற்கொள்ள வலியுறுத்தினார். புதுச்சேரி மாநிலம் உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பகுதியான சுப்பையா நகர் மற்றும் கென்னடி நகர், கரிமேடு பகுதி அமைந்துள்ளது. இதில் சுப்பையா நகர் பகுதியில் 6வது மற்றும் 7வது குறுக்கு தெருவில் உள்ள கழிவுநீர் தொட்டியின் குழாயானது மறைமலை அடிகள் சாலையில் உள்ள மெயின் ரோடு கழிவுநீர் தொட்டியில் விழுமாறு அமைக்கப்பட்டிருந்தது.
ஆனால் அந்த வீதியில் சைடு வாய்க்கால் அமைக்கும் போது கழிவுநீர் குழாய் உடைக்கப்பட்டு விட்டது. இதனால் கழிவுநீரானது கழிவுநீர் தொட்டிக்கு செல்லாமல் மறைமலை அடிகள் சாலையில் அமைந்துள்ள பெரிய வாய்க்காலில் நேரடியாக விழுகிறது. இதன் காரணமாக துர்நாற்றம் வீசுவதுடன் கொசுக்கள் உற்பத்தியாகும் இடமாக அமைந்துள்ளது. இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு உடன் டெங்கு மற்றும் மலேரியா காய்ச்சல் பரவும் நிலை உருவாகியுள்ளது. மேலும் அந்த அசுத்த அமில காற்றினால் அப்பகுதியில் உள்ள குளிர்சாதன பெட்டிகள் அடிக்கடி பழுதடைந்து போய்விடுகின்றன. இதனால் மக்கள் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றனர். இதேபோல் சுப்பையா நகர் பகுதியில் 4வது குறுக்கு தெருவில் அமைந்துள்ள கழிவுநீர் தொட்டிகளானது வாரத்துக்கு 3 மற்றும் 4 முறை அடைத்துக் கொண்டு கழிவுநீர் தெருக்களில் வழிந்து ஓடுகின்றது. இதனால் மக்கள் நடமாட முடியாமல் அச்சப்படுகின்ற நிலை உருவாகியுள்ளது. இப்படி கழிவுநீர் தொட்டி அடைத்துக் கொள்வதும் அதை தாமதமாக சரி செய்வதும் தொடர்கதையாக உள்ளது. பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சி அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. அது மட்டுமல்லாமல் ஐயனார் நகரில் அமைந்துள்ள கழிவுநீர் உந்து நிலையத்தை தினசரி 3 அல்லது அதற்கு மேற்பட்ட முறையில் மோட்டாரை இயக்கி கழிவுநீரை உறிஞ்சி அடைப்புகளை அகற்றி கழிவுநீர் பாதை சீராக அமைய வழிவகை செய்யுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டது. மேலும் எதிர்வரும் காலங்கள் மழைக்காலங்களாக உள்ளதால் மக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாவதற்கு முன் நடவடிக்கை எடுத்து உதவ கோரிக்கை வைத்து இதனை முக்கிய பணியாக கருதி விரைந்து செயல்படுமாறு வலியுறுத்தப்பட்டது. அப்பொழுது உடன் தொகுதி செயலாளர் திரு ரா சக்திவேல், அவைத்தலைவர் ஆதிநாராயணன், சுப்பையா நகர் கிளை செயலாளர் முத்துசுவாமி, கிளை கழக நிர்வாகிகளான குருசுவாமி, மனமோகன், பொன்னுசாமி, ஜெயக்குமார், காமராஜ், சீனு, ராஜாராம், வெங்கடேசன், ராஜேந்திரன், உமாபதி, குரு, சுப்பு, அஜிபாக்ஷா, ஸ்டீபன், முருகன் மற்றும் ஊர் பொதுமக்கள் உடன் இருந்தனர். மாணவர் கல்விக்கடன் கண்காட்சி நடத்த மாண்புமிகு முதலமைச்சர் திரு ரங்கசாமியிடம் முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு எல் சம்பத் அவர்கள் கோரிக்கை. இளைய தலைமுறைக்கு உயர்கல்வி மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. போட்டிகள் அதிகமுள்ள இன்றைய சூழலில் படிப்பதற்கும் ஏராளமான வாய்ப்புகள் உள்ளன. ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்தினர் தங்களின் அடுத்த தலைமுறையை முன்னோக்கி கொண்டு செல்ல கல்வியை பெரிதும் நம்பியுள்ளனர். ஆனால் உயர்கல்வி என்பது தற்பொழுது அனைவருக்கும் எளிதாக கிடைப்பதில்லை. அரசு கல்லூரி என்றாலும் தனியார் கல்லூரி என்றாலும் கல்வி கட்டணம் அதிகமாகவே உள்ளது. இதை கருத்தில் கொண்டுதான் தாங்கள் சென்டாக் திட்டத்தை கொண்டு வந்தீர்கள். இதன் மூலம் ஏராளமான மாணவர்கள் பயன்பெற்று வருகின்றனர். இருப்பினும் உயர்கல்வி பயிலும் மாணவர்களின் சதவிகிதம் உயரவில்லை. அதற்கான காரணம் மாணவர்கள் தங்களின் பங்களிப்பாக செலுத்த வேண்டிய தொகையை செலுத்த முடியாத சூழலில் உள்ளனர். இப்படிப்பட்ட மாணவர்களுக்கு உதவும் பொருட்டு கொண்டு வரப்பட்டதுதான் மாணவர் கல்வி கடன் வழங்கும் திட்டம். இருப்பினும் கல்வி கடன் பெறுவதில் மாணவர்களுக்கு போதிய விழிப்புணர்வும் எங்கே, எப்படி, யாரை அணுகுவது என்ற புரிதலும் தெளிவாக இல்லை. ஒரு சில வங்கிகள் வெளிநாட்டு கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மட்டுமே கடன் வழங்குகின்றனர். ஒரு சில வங்கிகள் உள்நாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கும் வெளிநாட்டில் கல்வி பயிலும் மாணவர்களுக்கும் சேர்ந்து கடன் வழங்குகின்றனர். ஒவ்வொரு வங்கியும் ஒவ்வொரு கடன் அளவு, அதற்கான கட்டணம் ஆகியவற்றை நிர்ணயம் செய்துள்ளனர். இது மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தெரிவது இல்லை.
எனவே அனைத்து வங்கிகள் அடங்கிய கல்விக்கடன் வழங்கும் விழிப்புணர்வு கண்காட்சியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்த ஆவணம் செய்ய வேண்டும். இதன் மூலம் வங்கிக் கடன் பெறுவது குறித்த நடைமுறையை அனைத்து மாணவர்களும் பெற்றோர்களும் எளிதாக தெரிந்து கொள்ள வாய்ப்பாக அமையும். எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புதுச்சேரியில் கல்விக்கடன் வழங்கும் விழிப்புணர்வு கண்காட்சியை அனைத்து வங்கிகளையும் ஒருங்கிணைத்து ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்வதாக கூறினார். புதுச்சேரி அருகே உள்ள சிங்கிரிக்குடியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு லட்சுமி நரசிம்மர் பிரம்மோற்சவ விழா முன்னிட்டு நடைபெற்ற திருத்தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். புதுச்சேரி அருகே சிங்கிரிக்குடியில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலின் 2024ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து தினந்தோறும் பல்வேறு வாகன சேவையுடன் நரசிம்மர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட லட்சுமி நரசிம்மர் தேரில் வைக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் திருத்தேரினை முக்கிய வீதிகளின் வழியாக இழுத்து சென்றனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வடம் பிடித்து இழுத்து நரசிம்மரை வழிபட்டனர். வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற திருக்காமீஸ்வரர் ஆலய தேர் திருவிழாவை முன்னிட்டு என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சரவணன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற திருக்காமீஸ்வரர் ஆலய தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனையொட்டி வில்லியனூர் ஏழை மாரியம்மன் ஆலயம் எதிரே என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் சரவணன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புகழ் உட்பட ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் வைகாசி பிரம்மோற்சவ விழாவில் இறுதி நாளான நேற்று தெப்போற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழா கடந்த மாதம் 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இவ்விழாவின் நிறைவு நாளான நேற்று தெப்போற்சவம் நடைபெற்றது. இந்த தெப்போற்சவ விழாவானது ஆலயத்தின் எதிரே உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு தெப்பத்தில் சுவாமி அம்பாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பிரம்மோற்சவ விழாவின் தெப்போற்சவம் முன்னிட்டு சிறப்பு வான வேடிக்கைகள் நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் முழங்க சுவாமிகள் 3 முறை தெப்பத்தில் வலம் வந்தனர். நிகழ்ச்சியில் தருமபுரி ஆதீன ஸ்ரீமத் சிவகுருநாத தம்பிரான் சுவாமிகள், ஆலய நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மடுகரை பட்டாம்பாக்கம் செல்லும் சாலை பகுதியில் கொட்டப்பட்டுள்ள கோழிக்கழிவுகள் அதிரடியாக அகற்றப்பட்ட நிலையில் நீர்நிலை பகுதிகளில் கோழிக்கழிவுகளை கொட்டுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை பாயும் என ஆணையர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நெட்டப்பாக்கம் பஞ்சாயத்துக்குட்பட்ட மடுகரை பட்டாம்பாக்கம் செல்லும் பிரதான சாலையில் உள்ள ஏரிக்கரை பகுதியில் கோழிக்கழிவுகளை சமூக விரோதிகள் சிலர் மூட்டை மூட்டையாக வீசி சென்றுள்ளனர். இதனால் தற்போது பெய்து வரும் மழையினால் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு நோய் தொற்று ஏற்படும் நிலை உருவானது.
இதுகுறித்து செய்திகள் பல்வேறு ஊடகங்களில் வெளியான நிலையில் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் மற்றும் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கோழிக்கழிவுகள் அனைத்தையும் முற்றிலுமாக அகற்றி நடவடிக்கை எடுத்தனர். மேலும் பேருந்து நிலைய பகுதி, சாராயக்கடை பகுதி ஆகிய இடங்களில் உள்ள குப்பைகளையும் அகற்றி தூய்மையாக மாற்றினர். இந்நிகழ்வில் உதவி பொறியாளர் ராமலிங்கேஸ்வர ராவ், இளநிலை பொறியாளர் ஐயப்பன் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். மேற்கொண்டு பொது இடங்கள் மற்றும் நீர்நிலை பகுதிகளில் கோழி கழிவுகளை கொட்டுபவர்கள் மீது அபராதம் விதிக்கப்படும் என்றும் மீறினால் கடைக்கு சீல் வைக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வில்லியனூர் அடுத்த பெரம்பை ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் ஊரணி பொங்கல், பார்சாகை வளர்த்தல், செடல் தரித்தல் நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் அடுத்த தமிழக பகுதியான பெரம்பை கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவில் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் நேற்று முன்தினம் ஐயனாரப்பன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து அம்மனை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பொறையாத்தம்மன் ஆலயத்தில் சுவாமி வர்ணிக்கப்பட்டு கரகம் எடுக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்கள் பொங்கல் பானையுடன் ஊர் முழுவதும் வலம் வந்து ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் பொங்கல் வைத்து படைத்து சுவாமி தரிசனம் செய்தனர். இரவு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ ஐயனாரப்பன் பூரணி பொற்கலை சுவாமிகளின் வீதியுலா மின் அலங்காரத்துடன் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்று அம்மனுக்கு பார்சாகை வளர்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் மற்றும் கஞ்சி ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மாலை நடைபெற்ற செடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் தரித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். கூனிச்சம்பட்டு கிராமத்தில் துப்புரவு விழிப்புணர்வு முகாமினை ஆணையர் எழில்ராஜன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல் உத்தரவின் பேரில் குப்பையில்லா புதுச்சேரி என்ற நோக்கோடு அனைத்து நகராட்சி மற்றும் பஞ்சாயத்துக்குட்பட்ட பகுதிகளில் குப்பைகளை அகற்றும் சிறப்பு துப்புரவு பணி நடத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து பகுதிகளில் சுத்தம் செய்யும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக மண்ணாடிப்பட்டு பஞ்சாயத்துக்குட்பட்ட கூனிச்சம்பட்டு கிராமத்தில் HR square தனியார் சுத்தம் செய்யும் நிறுவனத்தின் துணை கொண்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் ஆணையர் எழில்ராஜன் தலைமையில் பொதுமக்களுக்கு குப்பையை பயன்படுத்தும் விதங்கள் குறித்தும் குப்பைகளை தரம் பிரித்து நிறுவனத்திற்கு ஒப்படைப்பது தொடர்பாகவும் விழிப்புணர்வு ஊர்வலத்தை நடத்தினார்கள். இந்த ஊர்வலத்தின் போது கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களும் HR square நிறுவனத்தின் ஊழியர்களும் ஒன்று சேர்ந்து வீதிகள் தோறும் குப்பைகளை தரம் பிரித்து கொடுக்க வேண்டும் என்றும், குப்பைகளை குப்பை வண்டி வரும் சமயங்களிலேயே அவர்கள் கைகளில் கொடுக்க வேண்டும் என்றும், அவர்கள் இல்லாத சமயத்தில் குப்பைகளை குப்பை தொட்டிகளில் மட்டுமே போட வேண்டும், தெருக்களில் வீசக்கூடாது என்று குப்பைகளை கையாள்வது தொடர்பான விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் அந்த தெருக்களில் இருந்த குப்பைகளும் சுத்தம் செய்யும் பணியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு ஆணையர் எழில்ராஜன், இளநிலை பொறியாளர் ஆனந்தன் மற்றும் HR square நிறுவனத்தின் அதிகாரிகள், ஊழியர்கள் உடனிருந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.